ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வைகாசி விசாகத்தை பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி வாயு தேவனால் சரவண பொய்கையில் சேர்க்கப்பட்டு பின் 6 குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அன்னை பார்வதி தேவியால் ஒன்று சேர்க்கப்பட்டு தேவர்களை காக்க அசுரர்களை அழிக்க உருவான சக்தியே ஆறுமுகன். நம் ஆறுமுகனின் அவதார தினமே வைகாசி விசாகமாகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் முருகப்பெருமானுக்கு விசாகன் என்றொரு பெயரும் உண்டு. தன் அன்னையிடம் வீர வேலை பெற்ற முருகன் சேனாதிபதியாக போர்க்களத்திற்கு சென்று சிங்கமுகன் தாரகாசுரனை அழித்த முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க திருச்செந்தூர் சென்றார். போரில் சூரபத்மனை அழிக்காமல் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவனின் ஒரு பாதியை சேவலாகவும் மற்றொரு பாதியை மயிலாகவும் மாற்றி தன் வாகனமாக ஆக்கி கொண்டார். இந்த வைகாசி விசாகத்தை அன்னைக்கு கந்தரப்பம் செய்கிறது ரொம்ப விசேஷமானது. இதே மாதிரி தான் நான் படையல் பண்ணேன். இந்த லாங் வீடியோவில் பார்க்கலாம்.